படத்தோட டைரக்டர் Sunil Dev நான் தான். இந்த படத்தோட ஹீரோ சித்தார்த் எஸ்பி அண்ட் இந்த படத்தோட heroine Chaithanya Prathap, editor Vishnu Vijayan, music director Saran Raghavan, cameraman Arun. அதான் படம் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சஸ்பென்ஸ் த்ரில்லர் எங்கள் எங்களால் முடிஞ்ச ஸ்கேலுக்குள்ளே கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம். எனக்கு என்ன ஒரே ஒரு அப்ளிகேஷன்னா இதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. இதை ரிவ்யூ ஏதாவது எழுதும்போது அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன் எதுவும் ரிவேல் ஆகாமல் எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்களே வந்து டீசர் ட்ரெய்லர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரித்திரன் கேரக்டர் யாருன்றது கூட சொல்லியிருக்க மாட்டோம். ஒரு ஆப், அந்த ஆப்பை அவர் இன்ஸ்டால் பண்ணுறாரு, அதனால கதை எங்கெல்லாம் போகுதுன்றது மட்டும்தான் நாங்கள் எழுதியிருப்போம். ஐ மீன் டீசராக ட்ரெய்லராக எல்லாத்துலேயும் கொடுத்துருப்போம். ஸோ அது அதை தாண்டி எதுவும் ரிவேல் ஆகாமல் அந்த படத்தை பற்றி எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அது ஒரு ஒரு ட்விஸ்ட்டும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இது இது இந்த பிளாட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ்லலாம் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தானே ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மிஸ் ஆச்சுன்னா, ரிவ்யூவில் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் போயிடும் படம். ஸோ அது மட்டும் நீங்கள் அது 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 மட்டும் தான் என்னோட என்னோட அண்ட் ரீல் பெட்டியோட ரெக்வஸ்ட். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து எழுதணும்.
பார்ட் டூ பிளான் பண்ணிருக்கீங்க கம்மிங் அது போடலாமே, நான் போடவே இல்லை.
ஆமாம், பிளான் இருக்குது சார். பிளான் இல்லை, குறிப்பால் உணர்த்திடலாம் தான் சார். இப்போ
அதோ முகம்னு என்ன சார்?
அதான் சார், நான் எல்லா இடங்களையுமே சொன்ன மாதிரி அதோ முகம்ன்றது என்னென்னா ஹிடன் ஃபேஸ் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் நாங்கள் தேடினோம். ஒரு யூனிக்கான வேர்டு ஏதாவது இருக்கான்றதை செக் பண்ணும்போது பழைய தமிழ் வார்த்தை எங்களுக்கு கிடச்சிச்சு. அதோ முகம்ன்ற தமிழ் வார்த்தை பழைய செய்யுள்களில் இருக்குது. அது சம்மந்தமாக சிவன் பற்றின ஒரு கதை கூட இருக்குன்றதுனால அதோ முகம்னா மறைத்து வைத்திருக்கும் முகம் அப்படின்றது தான் பொருள், ஹிடன் ஃபேஸ்னு பொருள். அதனால் பழைய தமிழ் வார்த்தையை ஏன் நம்ம திரும்ப யூ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பயன்படுத்திருக்கோம் சார்.
இதுக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் இருக்கா சார் அந்த கதைக்கு?
இந்த கதைக்கு இன்ஸ்பிரேஷன் நான் சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் கேள்விப்பட்டேன் சார். என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபோனில் வந்து ஒரு ஸ்பை ஆப் இன்ஸ்டால் பண்ணான்னு ரெண்டு மூணு இன்சிடென்ட் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அது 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 மட்டுமே கிடையாது, அது சின்னதாக ஒரு விளைவை தான் ஏற்படுத்துச்சு. அதை வச்சுட்டு நான் கதையை டெவலப் பண்ணும்போது எனக்கு இது ஒர்க் ஆச்சு.
இந்த கதையை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நம்பக்கூடாது, கரெக்டா?
இல்லை அப்படி இல்லை, ஒன்று சொல்லுவாங்க மேடம், எல்லாரையும் நம்ம நம்பணும், அப்படியே நம்பிட்டே மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு வாங்களே, அந்த மாதிரி தான்.
வருஷ கணக்கில் ஏமாத்துவாங்க.
ஆ ஏமாறக்கூடாது, நம்பிட்டு மட்டுமே இருந்துடக்கூடாது. இல்லை அந்த அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார். அதனால தான் நான் நிறைய யூஸ் பண்ணுறதில்ல சிவன் ஸ்டோரி இருக்குன்னெலாம். ஹிடன் ஃபேஸ், ஒவ்வொருத்தரோட ஹிடன் ஃபேஸ் வந்து எப்போ வெளியில் வருது, எப்போ வேணால் வெளியே வரலாம், யாருக்கு வேணால் ஹிடன் ஃபேஸ் இருக்கலாம். அது வந்து சில நேரங்களில் வரும்போது என்ன மாதிரி அசாதாரண விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றதான் நம்ம காட்டு.
சப்ஜெக்ட் வைஸ் கிறிஸ்டின் உங்களுடைய ஓரியன்டாக போகுது.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் கடைசியில் வந்து சிவனா வரக்கூடிய பட்டை போட்டுட்டு வரக்கூடிய அருண் பாண்டியன் வந்து கடைசியில் அவரை வழி நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி கதை.
சிவன்லாம் இல்லை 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 சார், இல்லை இல்லை அந்த மாதிரி கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஒரு ஹிடன் இது வச்சுலாம் பண்ணல சார். ஒரு லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் தாதாவாக காட்ட முயற்சி பண்ணோம். ஒரு ஃப்ளேவர் அது கிடைக்கணும்னு சொல்லி ஒரு இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம்ல, ஒரு கிறிஸ்டியனுக்கு ஒரு இந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது அது அவ்வளோ யோசிச்சு பண்ணல சார். அது ஒரு ஃப்ளேவர் வரணும், லோக்கல் ரவுடி இல்லை ஒரு லோக்கல் தாதான்ற ஒரு ஃப்ளேவர் வரணுன்றதுக்காக தான் பண்ணோம்.
இந்த ரெண்டு பேருக்குள்ள கடைசியில் அக்ரிமெண்ட் என்ன ஆகுது, என்ன சொல்றாரு அவரு?
வந்து வரேன், நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, இது இங்கே முடியலை. அதாவது இப்போ நம்ம படம் முழுக்க என்ன காட்டியிருப்போம்னா, அவர் தோத்துக்கிட்டே வந்துகிட்டே இருப்பார், தோத்துக்கிட்டே வந்திருப்பார். ஆனால் எ எப்போவுமே வந்து ஒரு நல்லவன் வந்து முழுசாக தோத்துக்கிட்டே இருக்க மாட்டான். ஒரு ஹோப் இருக்குது, அவன் திரும்ப வருவான். அவன் அவனுக்கும் அந்த ஃபேமிலிக்கும் இடையிலான ஒரு ஃபைட் சார். ரொம்ப கதை வேறு ரிவைல் பண்ணுற போகிற அந்த ஃபைட் இருக்குன்றது இதில் இருக்கும் சார். சார்
சார், ஹீரோ வந்து செகண்ட் பார்ட்லாம் ஜெயிப்பாரா சார்?
ஏ சார்,
ஹீரோ வந்து செகண்ட் பார்ட்லாம் ஜெயிப்பாரா?
ஆமாம் ஆமாம் சார், அப்படி எடுத்துக்கலாம். செகண்ட் பார்ட்டில் ஃபைட் வரும். அது மேபி அது எப்படி எவால்வ் ஆகுதுன்றதை பொறுத்து தான் அது அங்கே முடியுதா இல்லை இன்னும் தொடருதான்னு தெரிய வரும்.
என் பேர் சித்தார்த். இது என்னோட முதல் படம். நானும் சுனிலும் வந்து நானும் சுனிலும் வந்து ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு.
என்ன சவுண்டா
இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்லும் போது சரி நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணுவோம், ஒரு சின்ன பட்ஜெட் படமாக எடுத்து பண்ணோம், அவ்வளோதான். வேற
நல்லா
கிளைமேக்ஸ் பட்ஜெட் பார்க்கும்போது சின்ன பட்ஜெட் படம் மாதிரி தெரியலீங்களே,
ரொம்ப பெரிய பட்ஜெட் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நன்றி. இல்லை சின்ன பட்ஜெட்டுன்னா நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஒரு மினிமல் க்ரூ வச்சுக்கிட்டு பட்ஜெட்டாக வந்து நான் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்கிறத வச்சு தானே யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதுதான் சொல்கிறேன்.
கதைக்கேற்ற இது பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக அது அதான் அந்த சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் புது டீமாக இருந்தாலும் எங்களோட இது வந்து ஃபுல்ஃபில்டாக ஒன்று கொடுக்கணும் தான் நம்மளோட டார்கெட்டாக.
சரி, கதை கேட்கும்போது எப்படி சார் இருந்தது?
என்ன சார்?
ட்விஸ்டெல்லாம் சொல்லும்போது, டைரக்டர் சொல்லும்போது அது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாம், ஆப்வியஸாக எனக்கு வந்து ரொம்ப அதனால தான் இந்த கதையே வந்து இதில் வந்து நான் ஹீரோலாம் கிடையாது, கதை தான் ஹீரோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரொம்ப ஆணித்தனமாக நம்புகிறேன்.
அருண் பாண்டியன் சார் என்ன சார் படம் பார்த்து?
ஆ சார் பார்த்துட்டேன் பார்த்துட்டாரு. அவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் தான் வந்து அவரும் எங்களுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. நாங்கள் இது ஓடிடிக்காக தான் இந்த படமே எடுத்தோம். ஆனால் வந்து அவர் வந்து என்ன சொன்னார்னா, இது தேட்ரிக்கலாக கூட போகலாமே அப்படின்னு சொன்னனால நாங்கள் தேட்டருக்கு வந்தோம்.
நான் வந்து அதோ முகத்தில் ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கெல்லாம் கதை ஃபிலிம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு ரிவ்யூ எல்லாம் எல்லாருமே சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதான் Sorry sir.
Sir? Sir story
acting வைஸாக நல்லா வேரியேஷன்ஸ் காட்டியிருக்கீங்க ஃபேஸ் இதில். ஸோ அது எப்படி உங்களுக்கு டேரக்டர்ஸ் அது எக்ஸ்பிளைன் பண்ணாரா, ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு சொல்லுவாரா, அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ அது வந்து சார் கதையோட பேர் தான் அதோ முகம். ஸோ இருக்கிற கொஞ்சம் கேரக்டர்ஸில் எல்லாருக்குமே ஒரு அதோ முகம் இருக்கலாம். ஒரு பர்சனுக்கு நார்மலாகவே ஒரு அதோ முகம் கூட இருக்கலாம். எல்லாருமே நம்ம காட்டுற மாதிரி தெரியாது, எல்லாருக்குமே ஒரு ஹிடன் ஃபேஸ் இருக்கும். ஸோ அது வந்து ஃபிலிம் எனக்கு ஸ்கிரிப்ட் படிக்கும்போதே ரொம்ப சஸ்பென்ஸாக, அந்த ஹோல் ஸ்கிரிப்ட் நான் படிக்கும்போது ரொம்ப சஸ்பென்ஸாக இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் அப்படி ஒரு படம் பார்த்ததே இல்லை, எனக்கு இருக்கான்னு கூட தெரியாது. ஸோ அது படிச்சுட்டு தான் எனக்கு வரணும்னு இருந்துச்சு. நிறைய எல்லாரும் லைக் கேரக்டர்ஸே கொஞ்சம் தான் இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே பர்ஃபார்மன்ஸ் ஸ்பேஸ் ஆகட்டும் இருந்துச்சு. ஸோ அதனால
இது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ஹீரோயின் அந்த சப்ஜெக்ட் தான் வந்து இன்னும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு.
I think அதான் இது வந்து ஒரு டிப்பிக்கல் லவ் ஸ்டோரி மாதிரி கிடையாது. லைஃப் லவ் ஸ்டோரி வந்தால் தான் நார்மலாக ஃபிலிம்ஸில் ஹீரோ ஹீரோயிசமாக காட்டி ஹீரோயின் ஒரு அப்படி இல்லாமல் சாதாரண லைஃப்பில் ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அந்த அது அதனால தான் இந்த படத்துலையும் எல்லாருமே இம்பார்ட்டன்ட். அதான் நான் சொன்னேன், கொஞ்சம் கேரக்டர்ஸ் தான் இருக்காரு. ஸோ அதனால எல்லாருமே இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப கான்ட்ரிபியூட் பண்ணி பண்ணியிருக்காரு.
பேசிக்காக பைக் ரைடர் ரைடிங்.
பைக் ரைடரா?
ஆமாம்.